ஐயா உண்டு. அன்பு கொடியில் அன்பு வழியில் அனைவரும் வாருங்கள். அகிலம் தந்த ஐயா வழியில் அன்புடன் கூடுங்கள். அன்பு கொடியில் அன்பு வழியில் அனைவரும் வாருங்கள். அகிலம் தந்த ஐயா வழியில் அன்புடன் கூடுங்கள். ஆசை மாயை அகற்றிட மனதில் ஐயாவை நாடுங்கள். ஆசை மாயை அகற்றிட மனதில் ஐயாவை நாடுங்கள். ஆதியாம் பரம்பொருள் ஐயா என்று அகத்தினில் துதியுங்கள். ஆதியாம் பரம்பொருள் ஐயா என்று அகத்தினில் துதியுங்கள். அன்பு கொடியில் அன்பு வழியில் அனைவரும் வாருங்கள். அகிலம் தந்த ஐயா வழியில் அன்புடன் கூடுங்கள். இல்லறம் இன்றி நல்லறம் இல்லை என்றே சொன்னவராம். இன்னல் நீக்கி இனிதாய் வாழ எழுச்சி தந்தவராம். இல்லறம் இன்றி நல்லறம் இல்லை என்றே சொன்னவராம். இன்னல் நீக்கி இனிதாய் வாழ எழுச்சி தந்தவராம். ஈகை செய்தால் நன்மை சேரும் என்றே உரைத்தவராம். இரண்டு வேதம் முரண்டு மறையும் அடக்கி வைத்தவராம். அன்பு கொடியில் அன்பு வழி அனைவரும் வாருங்கள். அகிலம் தந்த ஐயா வழியில் அன்புடன் கூடுங்கள். உலகம் எல்லாம் உனது அருளாய் ஒன்றாய் சேரட்டும். உயர்வு தாழ்வு இல்லை வாழ்க்கை நிறைந்து வாழட்டும். உலகம் எல்லாம் உனது அருளால் ஒன்றாய் சேரட்டும். உயர்வு தாழ்வு இல்லா வாழ்க்கை நிறைந்து வாழட்டும். ஊனம் இல்லா மனதை என்றும் ஐயா அருளட்டும். ஊரும் நாடும் உனது புகழ் தழைத்து ஓங்கட்டும். ஊனம் இல்லா மனதை என்றும் ஐயா அருளட்டும். ஊரும் நாடும் உனது புகழ் தழைத்து ஓங்கட்டும். அன்பு கொடியில் அன்பு வழியில் அனைவரும் வாருங்கள். அகிலம் தந்த ஐயா வழியில் அன்புடன் கூடுங்கள். எறும்பு கடை யானை முதல் படைத்து நிறைந்தாயே. எங்கும் இங்கும் எல்லா உயிரிலும் கலந்து நின்றாயே. எறும்பு கடை யானை முதல் படைத்து நிறைந்தாயே. எங்கும் இங்கும் எல்லா உயிரிலும் கலந்து நின்றாயே. ஏரணியும் மாயோனாக அகிலம் தந்தாயே. ஏற்றம் பெறும் தர்மயுக வாழ்வு தருவாயே.
ஏரணியும் மாயோனாக அகிலம் தந்தாயே, ஏற்றம் பெறும் தர்மயுக வாழ்வு தருவாயே. அன்பு கொடியில் அன்பு வழியில் அனைவரும் வாருங்கள். அகிலம் தந்த ஐயா வழியில் அன்புடன் கூடுங்கள். ஆசை மாயை அகற்றிட மனதில் ஐயாவை நாடுங்கள். ஆதியம் பரம்பொருள் ஐயா என்று அகத்தினில் துதியுங்கள். ஐயா உண்டு.